நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பசு மாடுகளை நம்ம வாங்கி அதை வந்து பால் கறவையும் மூலம் வந்து எடுக்கப்படுற லாபத்தை விட பசு கன்றுகளை வாங்கி வளர்த்து விற்பதன் மூலம் வந்து நல்ல லாபத்தை வந்து ஈட்டலான்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரி வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் எப்படி சொல்லியிருக்காரு நம்ம பார்க்கலாங்க. தமிழ்நாட்டில் வந்து பால் மாடுகள் வளர்ப்பு கிராமப்புறங்களில் வந்து முக்கியமான ஒரு தொழிலாக வந்து இருக்குதுங்க. பசுக்களின் எண்ணிக்கை வந்து போதிய அளவில் வந்து இல்லாததால் வந்து பசு மாடுகள் வந்து வாங்குறதுக்காக மாநிலம் தாண்டி செல்ற நிலை வந்து தற்போதைக்கு வந்து உருவாயிருக்குதுங்க. அதாவது முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறத்திலேயே வந்து எக்கச்சக்கமான இனங்கள் மாடுகள் வந்து இருந்துங்க. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து கறவை மாடுகள், காங்கேயன் மாடுகள், காளை மாடுகள், எருமை மாடுகள் சம்மந்தப்பட்ட ஒன்று ரெண்டு சில மாடுகள் மட்டும்தாங்க இருக்குது. ஜெர்சி சம்மந்தப்பட்ட எக்கச்சக்கமான மாடுகள்லாம் வந்து நம்ம வெளி மாநிலத்தில் போய் வாங்குற மாதிரி தாங்க இருக்குது தற்போதைக்கு. முன்னதாக வந்து தமிழ்நாட்டிலே வந்து மேம்பாலுமான ஏழை வீடுகள், விவசாய வீடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான தொழிலாக வந்து பால் மாடுகள் தாங்க இருந்து வந்து கொண்டிருந்தாங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் மாடுகள் வந்து வளர்க்குறதே வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தாங்க அவங்க வளர்க்குறாங்களே தவிர அதை வந்து பிஸ்னஸ் ரீதியில் வந்து யாருமே வந்து வளர்க்குறது இல்லைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வளர்ப்பு என்ற சுயதொழில் மூலம் தரமான பசுக்களை உருவாக்கி கால்நடை வளர்ப்போருக்கு வந்து விற்பனை செய்து நல்ல லாபம் ஈட்டலாங்க. எந்த வகை பசு கன்றுகளை வாங்கலாம், எந்த மாதிரிப்பட்ட பசு கன்றுகளை வளர்ப்பதன் மூலம் வந்து நம்ம வந்து அதிக லாபம் ஈட்டலாம்னு சொல்றதை அறிந்து கொண்டால் நல்ல கன்றுகளை வாங்கி வளர்த்து விற்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வகை கலப்பின கன்றுகளை வந்து கிராமப்புறங்களில் வந்து மாடு வளர்ப்பிடம் இருந்து நம்ம வாங்கலாங்க. மாடு வளர்ப்போரிடம் வாங்கும்போது நம்ம எந்த மாதிரிப்பட்ட அறிகுறிகள்லாம் வந்து இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பால் குடி மறந்த நான்கு முதல் ஐந்து மாத பசுக்கன்றுகளாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சிவலை நிறமாகவும் நெடிய உடல் அமைப்பு, கண்களில் நீர் வழியாத மெல்லிய தோல் கொண்டதாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது முதல் அறுபது கிலோ எடை உள்ள கன்றுகளாக வந்து பார்த்து செக் பண்ணி நம்ம வந்து வாங்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சினை பருவத்திற்கு தயாராக வேண்டிய கன்றுகளுக்கு முதல் மூன்று மாதங்கள், அதாவது நான்கு முதல் ஏழு மாதங்கள் வரை அடர் தீவனம் வந்து முந்நூறுல இருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது பசுந்தீவனம், வேலி மசால், சோளம் எஸ் முப்பத்தொன்று என நாள் ஒன்றிற்கு பதின பதினஞ்சு கிலோ வரைக்கும் வந்து அளித்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியான காலத்தில் கோமாரி உள்பட நோய்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து தடுப்பூசி வந்து நீங்கள் போட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க கால்நடை டாக்டரை வந்து அணுகி எந்தெந்த மாதத்துக்கு வந்து எந்தெந்த மாதிரிப்பட்ட நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போடணுமோ அந்த இன்ஜெக்ஷனை வந்து செக் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்றரை ஆண்டில் கன்றுகளை பசு மாடுகளை விற்பனை செய்வதற்கன் மூலம் வந்து நல்ல லாபத்தை வந்து ஈட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன இந்த ப்ரொசீஜர் மூலம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன்றரை வருடத்தில் வந்து ஈன்ற கன்றை வந்து நம்ம நான்கு மாதம் ஐந்து மாதத்தில் வாங்கி ஒரு வருட காலத்தில் வந்து நம்ம நல்ல லாபத்துக்கு வந்து விற்கலான்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கன்றுகளை வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுடைய சீசன் டைம் நீங்கள் பார்த்து, அதாவது ஏதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஃபெஸ்டிவல் டைம் பார்த்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணீங்கன்னா முப்பத்தைந்து முதல் நாற்பதாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கறவை மாடை விடையும் பசுக்கன்றுகளை வாங்கி வளர்த்து நல்ல லாபத்துக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யாராவது நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. ட்ரை பண்ண இருக்கிறவங்களும் வந்து நம்ம சொன்ன ஃபார்மாலிட்டி படி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.